இன்று ஒரு கேள்வி, அதாவது பெரும்பாலும் யூடியூப் யார் யார் வச்சுருக்காங்களோ அவங்க கேள்வி கேட்டு பதில் சொல்லுவாங்க. இப்போ நான் கேள்வி கேட்குறேன், இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? தயவு செய்து ஃபோன் பண்ணி கேட்கக்கூடாது, சரியா? அதே மாதிரி மிரட்டக்கூடாது, இதை ரகசியமாக வைக்கிறத ஏன் நீ வந்து வெளிப்படையாக சொல்கிற அப்படின்னு யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. காரணம் என்னென்னா, நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொருத்தரும் உயிரை கொடுத்து கண்டுபிடிச்சது. இந்த கண்டுபிடிச்சதை பூரா மறைமுகமாக சொன்னா சொச்ச செய்யாது, சொன்னா சொச்ச செய்யாதுன்னு சொல்லி சொல்லியே இன்னைக்கு வந்து சாதாரண ஏழை குடும்பம் நான் பாருங்க, இன்னைக்கு காலையில் ஒரு யூடியூப்ல எனக்கு ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் ஒரு இதை வீடியோ அனுப்பியிருந்தாங்க. வெள்ளியிலே பீரோல், நல்லா பாருங்க, வெள்ளியிலே பீரோல் செஞ்சு அவங்க வீட்டில் வச்சிருக்காங்க. அதை வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்மளுடைய வரி பணத்தில் நம்மளுக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா ஓட்டுக்கு கொடுத்துவிட்டு கடைசியாக அவங்க பீரோல் வந்து வெள்ளி பீரோல் தங்க பீரோல் வச்சுருக்காங்க, நம்ம வறுமையில் இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மாதிரி அதாவது ஏழை எளிய ஐம்பது ரூபா யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அன்னைக்கே ஒரு நன்றி கடனாக நம்மளுடைய தமிழ் மக்கள் சென்டி சென்டிமெண்ட்டாக ஏன் எல்லா மக்களும் உலக மக்கள் பூரா சென்டிமெண்ட்டில் அடிமையாகி ஓட்டு போட்டு விட்டுறாங்க. கடைசியாகவே நம்மளுக்கு வேட்டு வச்சுட்டு போயிடுறேன். ஸோ இதுக்கு கடைசியாக இவங்க வாழ்க்கை பூரா செத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த செத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம ஒரு உயிர் கொடுக்கணும்ல, அந்த அடிப்படையில் என்ன செய்யும் இது? அதைத்தான் நான் இப்போ கேள்வி கேட்கிறேன். இது இப்போ நான் சொல்றது என்ன செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் நல்லா பாருங்க, அதான் மேட்ரு முக்கியம். யார் யார் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்டில் சொன்னால் நெக்ஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன், இல்லாட்டினா சரி யாருமே விரும்பாததை நம்ம எதுக்கு சொல்ல அப்படின்னு அப்படியே விட்டுருப்பேன் விட்டுருவேன். காரணம் என்னன்னா, இது மேட்ரு எப்படி உலகளவில் பேர் வாங்குற மேட்ரு அப்படிங்கையில இப்பயே ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் இப்பயே யோசனை பண்ணிருங்க என்ன கமெண்ட் போடலாம்னு. வாசிக்கிறேன் பாருங்க. தாமிரத்தில் உள்ள களிம்பை நீக்கினால் என்ன செய்யும்? தாமிரம், அந்த தாமிரத்தில் உள்ள செம்பு, செம்புல உள்ள களிம்பை நீக்கிட்டா என்ன ஆகும்? பிடிக்க முடியுமா உங்களை? அதுக்கான சப்ஜெக்ட் எழுதிக்கிறேங்க. மருதோண்டி, புரசு, சரக்கொன்றை, விராலி, முருங்கையினுடைய வேர், நல்லா பாருங்க, முருங்கையினுடைய வேர், அதனுடைய வித்து, இவைகளின் இவைகளின் குளித்தைலம். குளித்தைலம் இருக்கிறது எப்படின்னு உங்களுக்கு தெரியுமில்ல? குளித்தைலத்தில் நவச்சாரத்தை பொடித்து போட்டு அதில் தாமிர தகட்டை என்ன செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் எத்தனை பேர் பார்க்குறீங்களோ அத்தனை பேர் லைக் பண்ணால் சரி நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அப்போ நம்ம சொல்லுவோம். எத்தனை பேர் கமெண்ட் பார்க்குறீங்களோ கமெண்ட்டில் பார்க்குறீங்களோ நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லுவேன். இல்லையா, எதுவுமே இல்லையா, யாருக்குமே தேவையில்லை, அதனால நம்மளுக்கு சொல்ல தேவையில்லை அப்படின்ட்டு அடுத்த ஸ்டெப்பு சொல்ல மாட்டேன். சரியா? நீங்கள் உங்களுக்கு மேற்கொண்டு தகவல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லையா வேண்டாம்னு ஒதுக்கி விட்டுட்டு போயிருங்க எப்பயும்.